ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இந்திய தமிழகத்தில் வெப்பம் மிகுந்து பிணி சோடை மிகுதியாக காட்டும். மழை பெய்திட வாய்ப்பு இல்லாததால் விளைச்சல் குறையும். கால்நடைகளும் மற்ற ஜீவராசிகளும் பாதிப்படையும். ஆட்சி புரிவோர் தான தருமங்களை செய்தால் பாதிப்புகள் அகலும். தேர்தல் முடிவுகளை எண்ணி அரசியல் செய்வோர் அச்சமுற நேரும். மக்களின் சக்தியை அறிந்திட நேரும். நேர்மையற்றவர்கள் பின்னடைவு காண்பர். அவர்கள் வருங்கால அரசியலை எண்ணி கவலைப்படுவார்கள். நேர்மையான ஞான வழிகளை தான தர்மத்துடன் காட்டும் மகான் அரங்கரின் கொள்கைகளில் வர இந்திய தமிழகத்தில் வதை வறுமை பிணி இல்லாமலும் தர்ம சக்தி பலத்தால் பாதுகாப்பு கூடி உலகமே வியக்கும் அளவிற்கு வளமும் பலமும் காண்கும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய சுவடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. அவதார ஞான வள்ளலே அரங்கா, அன்னதான நெறிமுறை வழி அவனியே அவனியை தர்மலோகமாக்க அறச்சேவை ஆற்றும் தேசிகா. தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன். அகத்திய மகரிஷியும் ஆசி தந்து இந்திய தமிழகம் தன்னில் அச்சமர குரோதி தகர்த்திங்கள் இருபானிர் திகதி மேல் மேலாக இருபான் நவ திகதி வரை மேதினிலில் நடக்கும் வார நிகழ்வாக கோலமதாய் வருங்கால பலன் குறித்த கூறிடுவேன் வார ஆசிதனை. ஆசிதனில் அளவிலா கதிரன கதிரவனின் ஆற்றல் வெப்ப சலனம் மிகுந்து பேசிட இந்திய தமிழகத்தில் பிணி சோடை மிகுதி காட்டும் காட்டுமே. இயற்கையும் பொய்க்க கஷ்டங்கள் விளைச்சலில் உண்டு. வாட்டமர கால்நடை பிற ஜீவராசிகளும் வதை காண நேரும் என்பேன். என்கவே ஆளுமை சக்திகளும் இரக்கம் கொண்டு தரும வழி நன்மை தரும் செயல் திட்டம் காணா நாட்டிடுவேன். பாதுகாப்புகள் அகலும். அகலவே ஆளுமை சக்திகளுக்கு அச்சமூட்டும் தேர்தல் முடிவாக வகைப்பட கண்டு மக்கள் சக்தி வாக்கு வல்லமை அறிய நேரும். நேர்மை இல்லாத தலைமைகள் நிந்தனை பின்னடைவு கண்டு வருங்கால அரசியல் காலம் வாழ்வை பற்றி சிந்திக்க நேரும்.
நேர்மையான ஞான வழிகளை நில உலகில் தருமத்துடன் காட்டும் ஆறுமுக அரங்கமகா ஞானி அருள் தயவு கொள்கை வழியில் வர வருகவே. இந்திய தமிழகத்தில் வதை வறுமை பிணி கட்டமில்லா தரும சக்தி பலத்தால் பாதுகாப்பு கூடி தரணியே வியக்க வளமும் பலமும் காண்கும் வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வர நிகழவிருக்கும் நிகழ்வுகள். உலகினில் தரும நெறி வளர்க்க வள்ளல் ஞானியாக அவதரித்திட்ட அரங்க மகானே, உலகினை அன்னதான நெறியின் மூலமாக இவ்வுலகை தருமலோக மாற்றிட எல்லையில்லாத தருமங்களை செய்து வருகின்ற ஞான தேசிகனே, ஆறுமுக அரங்கனே, உமது பெருமையை உலகமெல்லாம் கூறிய இந்திய தமிழகத்தில் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள கால நிகழ்வுகளை வார ஆசினோடாக அகத்திய மகரிஷியானும் உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. சூரியனின் ஆற்றல் அதிகமாகி நாட்டினில் வெப்ப சலனம் மிகுதியாகும். ஆதலினால் சூரிய வெப்ப சலத்தினாலே இந்திய தமிழகத்திலே வெப்ப நோய்கள் அதிகமாகும். மழை பெய்திட வாய்ப்பும் இல்லாதபடியினாலே விளைச்சல் குறையும். கால்நடைகளும் பிற ஜீவராசிகளும் பாதிப்படையும். ஆட்சி புரிவோர் தான தருமங்களை தாராளமாய் செய்திட்டால் பாதுகாப்புகள் அகலும் அப்பா. தேர்தல் முடிவுகளை எண்ணி அரசியல் செய்வோர் அச்சமுற நேரும். மக்களின் சக்தியை அறிந்திட நேரும். நேர்மையற்றவர்கள் பின்னடைவு காண்பார். அவர்கள் வருங்கால அரசியலின் வாழ்வை எண்ணி கவலைப்படுவார்கள். நேர்மை மிக்க தரும நெறியாம் அரங்கமகான் கூறும் ஜீவதயவு நெறியை அரசியல் செய்வோர் ஏற்று கடைபிடித்து வந்தால் இந்திய தமிழகத்திலே துன்பங்கள், வறுமை, நோய், கஷ்டங்கள் இல்லாத நிலை தரும பலத்தால் உருவாகி தருமத்தின் பாதுகாப்பும் பெருகி உலகமே வியக்குமாறு நாடு எல்லாம் வளம் உலகமே வியக்குமாறு நாடு எல்லாம் வளமும் நலமும் பெற்று சிறப்படையும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.